ஹலோ காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னென்னா கேரளாவில் ஒரு வயல். அந்த வயலில் வந்து ஆறு மாதம் நெல் அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறமேலு அந்த வயலில் வந்து தண்ணியை ஏற்றுவாங்க. அப்போ அது வந்து குளம் மாதிரி இருக்கும். அப்போ மீனை கூட வாங்கி, மீன் குஞ்சுங்களை வாங்கி இதில் பயிர் பண்ணலாம், வளர்த்தலாம், வளர்த்தி விற்கலாம். ஆனால் மழை வந்து நல்ல ஹெவி மழை வரும்போது இந்த கொலை குளத்தையும் மிஞ்சி தண்ணி வடிஞ்சு வெளியில் போகும்போது மீனெல்லாம் வெளியே போயிடும். அதனால் மீன் வளர்த்துறது இப்பெல்லாம் குறைச்சிட்டாங்க. முந்தி மீன் வளர்த்திட்டு இருப்பாங்க. ஏன்னா நெல் அறுவடைக்கு அப்புறமேலு ஒரு மீன் வளர்த்துனோம்னா அடுத்தது நெல் பயிர் பண்ணும்போது நல்ல ஹெல்த்தியான பயிராக கிடைக்கும். அப்புறம் தண்ணியவும் வேஸ்ட் பண்ண வேண்டான்னு சொல்லி அது ஒரு வியாபாரமாக விவசாயமாக பண்ணிகிட்ருந்தாங்க. இப்போ இப்போ அது பண்ணுறதில்ல. அப்போ நான் சொல்ல வந்தது என்னென்னா, அது தண்ணியை நிரப்பும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த வாட்டர் கேபேஜு, இந்த தண்ணியில் வாழ்கிற இந்த செடிகள்லாம் இருக்கும்ல, அந்த செடிகள்லாம் தாராளமாக வரும். அது வந்து களையாகவே இருக்கும், பயங்கர களை. அப்புறம் ஆண்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கூலி, பெண்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பக்கம் கூலி. இந்த கூலியை கொடுத்து கொடுத்தே போதும் போதும்னு ஆயிரும். அதனால இப்போ இப்போ கமர்ஷியலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மருந்து அடிப்பாங்க. மருந்து அடிச்சுட்டு அது நிறைய நாள் ப்ராசஸ்ஸு. அக்டோபர்லேயே தொடங்கும். செப்டம்பர் அக்டோபர்லேருந்து தொடங்கி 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 டிசம்பர் ஃபஸ்ட்டில் இது இது பண்ணுவாங்க, விதை போடுவாங்க, நெல் விதைப்பாங்க. நான் ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். இது வந்து செப்டம்பர் இருபதாம் தேதி நடந்த காரியம். இந்த மருந்தை அடித்து கொஞ்ச நாள் விட்டுருவாங்க. அந்த களை செடிகள்லாம் காஞ்சிடணும். அப்போ தண்ணியை வந்து விட் வற்றி எடுப்பாங்க. அப்புறம் வந்து டிராக்டர் ஓட்டி அந்த நிலத்தை வந்து ஒரு பதப்படுத்துகிற மாதிரி பதப்படுத்துவாங்க. திரும்ப தண்ணி ஏற்றுவாங்க. தண்ணி ஏற்றுவாங்க அப்படின்னா நல்ல ஆற்றுல தண்ணி ஓடுற மாதிரி நல்ல தண்ணியாக ஓடும். அது அது அதுக்கப்புறமேலு அதுக்கப்புறமேலு நெல் விதைப்பாங்க. நெல் விதைக்கிறதும் நான் காமிக்கிறேன்.